மருது பாண்டியர்கள் இன்றைய விருதுநகர் மாவட்டம் நரிக்குடிக்கு அருகில் உள்ள முக்குளம் என்ற கிராமத்தில் வாழ்ந்த உடையார் சேர்வை என்ற மொக்க பழனியப்பன் என்பவருக்கும் அவரது மனைவி ஆனந்தாயி என்ற பொன்னாத்தாள் என்பவருக்கும் மகனாக ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பதினைந்தில் மகனாக பிறந்தார் பெரிய மருது பாண்டியர். ஐந்து ஆண்டுகள் கழிந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணில் சிறிய மருது பாண்டியர் பிறந்தார். பெரிய மருது பாண்டியர் வெள்ளை நிறத்துடன் இருந்ததால் வெள்ளை மருது பாண்டியர் என்று பெயரும் உண்டு. பெரிய மருதுவை விட உயரத்திற்கும் சிறியவராக இருந்ததால் இளைய மருது சின்ன மருது பாண்டியர் என்றும் அனைவராலும் அழைக்கப்பட்டனர். இவ்விருவரும் சிவகங்கை சீமையின் அரசர் முத்துவடுகநாதரின் போர்ப்படையில் வீரர்களாக சேர்ந்து தமது திறமையை நிரூபித்தனர். இவர்களின் வீரத்தை கண்டு மெய்ச்சிலிர்த்த மன்னர் முத்துவடுகநாதர் மருது சகோதரர்களை தன் படையின் முக்கிய பொறுப்புகளில் நியமித்தார். ஆற்காடு நவாப் வரி வசூலை ஆங்கிலேயருடன் பங்கிட்டுக் கொள்வதாக ஒப்பந்தம் செய்து கொண்ட ஜோசப் ஸ்மித் கைப்பற்றிய பின் உடனடியாக சிவகங்கை மீது போர் தொடுத்தது. இந்த திடீர் தாக்குதலை எதிர்பாராத அரசர் முத்துவடுகநாதர் காளையார் கோவிலில் போரில் பலியானதால் அவரது பட்டத்தரசி வேலு நாச்சியார் மகள் வெள்ளச்சி, அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளை, மருது சகோதரர்கள் ஆகியோர் திண்டுக்கல் அருகே வீரப்பச்சி காட்டுக்கு தப்பிச் சென்றனர். ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுக்கு பிறகு காட்டில் மறைந்து வாழ்ந்த மருது சகோதரர்கள் தமது கிளர்ச்சியை ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஒன்பதில் தொடங்கி ஆற்காட்டு நவாப், தொண்டைமான் கும்பினியார் ஆகியோரின் படைகளை வெற்றி கொண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் சிவகங்கை சீமையை மீட்டு வேலு நாச்சியாரை மீண்டும் அரியணையில் அமர்த்தினார். போரில் பெரிய மருது மணலூர் வாயிலும், தளபதி சந்தானம் சேர்வை பூவந்தி வாயிலும், வேலு நாச்சியார் மேலூர் வாயிலும் முகாமிட்டு போரிட்டனர். மேற்கில் திண்டுக்கல்லிருந்து தாக்க சமயத்தில் வந்த ஹைதர் அலியின் படையும் வெற்றிக்கு உதவியது. வேலு நாச்சியார் மீண்டும் ஆட்சியில் அமர்ந்த விழாவிற்கு ஹைதர் அலி நேரில் விருந்து வந்து வாழ்த்து கூறினார். ஒற்றுமை. மருது சகோதரர்களின் ஆட்சி மத ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றுக்கு குறிப்பிடத்தக்கதாக அமைந்துள்ளது. இவர்கள் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் வழிபட்டு இடங்களை அமைத்துக் கொடுத்தனர். இவர்கள் காளையார் கோவிலில் கோபுரத்தை கட்டியதுடன் குன்றக்குடி, திருமேகூர் கோவில்களுக்கு திருப்பணி செய்தனர். இளையவரான சின்ன மருது அரசியல் தந்திரமிக்கவராக விளங்கினார். இவர்கள் தஞ்சாவூர் முதல் திருநெல்வேலி வரை மாபெரும் ஆட்சியில் கூட்டணி ஒன்றை தொடங்கி ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்திற்கு வித்திட்டனர்.
வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமத்துரைக்கு அடைக்கலம் தந்ததற்காக ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று மே இருபத்தி எட்டில் ஆங்கிலேயர் போர் தொடங்கினர். இப்போர் நூத்தி ஐம்பது நாட்கள் இடைவிடாமல் நடந்த மருது பாண்டியர் தூக்கிலிடப்பட்ட பின் தான் நின்றது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று ஒற்றப்போர் இருபத்தி நாலு அன்று மருது பாண்டியர்களை தூக்கிலிட்டு வெள்ளை அரசு இந்தியர்களின் இவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தோரும் இந்நூற்றுக்கும் மேற்பட்ட மன்னர் குடும்பத்தாரும் தூக்கிலிடப்பட்டனர். வெள்ளையர்களிடமும் பிடிபட்ட சின்ன மருதுவின் மகன் துரைசாமியும் மருதுவின் தளபதிகளும் பிரான்ஸ் ஆஃப் வெல்ஸ் என்ற பின்னணு மாநாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டனர். மருது சகோதரர்களின் முழு உருவ கற்சிலைகள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் காளீஸ்வரர் கோயிலின் உட்புறம் மருது சகோதரர்களின் சமாதி காளீஸ்வரர் கோயிலின் எதிர்புறமும் அமைக்கப்பட்டுள்ளது.